இனிய வணக்கம் நண்பர்களே. குட்டி கதை 207உடன் ஆப்பிரிக்காவிலிருந்து நான் டாக்டர் பிரமிள நாகேஸ்வரராஜ். நரி ஒன்று தன் நிழலை காலை சூரிய ஒளியில் பார்க்க அதன் நிழல் நீளமாய் பிரம்மாண்டமாய் தெரிந்தது. உடனே அது குஷியாகி, இருக்கின்ற விலங்குகளிலேயே நான் ஒரு பெரிய விலங்கினம், எனது பசிக்கு யானை அல்லது ஒட்டகமாவது தேவை என்று எதிர்பட்ட சிறிய விலங்குகளை ஏளனமாய் பார்த்து அலட்சியம் செய்து யானையையும் ஒட்டகத்தையும் வேட்டையாட தேடி அலைந்தது. மதியம் சூரியன் உச்சிக்கு வந்துவிட நரியின் நிழல் சிறுத்து அதன் காலடியில் தெரிய, ஐயோ பசி கொடுமையால் எவ்வளவு சிறுத்து போய்விட்டோம், இனி ஒரு ஆட்டுக்குட்டியோ இல்லை முயல்குட்டியோ கிடைத்தால் போதும் என்றபடி தேடி களைத்தே போனது. மாலை மேற்கே வந்த சூரியனால் அதன் நிழல் நரிக்கு பின்புறமாக விழுந்திட, என்ன கொடுமை, எனது நிழலே தெரியவில்லையே, ஒருவேளை உடல் இளைத்து போய் இறந்து விட்டோமோ என்று அஞ்சியது. பிறகு, சீச்சி மூச்சிருக்கே, அப்ப உயிரோடு தான் இருக்கிறேன், என்னால் இனியும் முடியாது, என் பசி மயக்கத்துக்கு ஈசலோ ஒரு கோழிக்குஞ்சோ கிடைத்தாலே போதும் என தள்ளாடியபடியே தேடியது. இந்த நரியின் கற்பனை மாதிரியே சிலர் தங்களை வெகு பிரமாதமாக எண்ணிக்கொண்டு வாழ்வார்கள். முடிவில் யதார்த்தத்தை புரிந்து ஏங்கி வாடுகின்றனர். காலை நரி போல் கர்வத்தோடு தேடவும் வேண்டாம், மாலை நரி போல் வாடவும் வேண்டாம். உங்கள் கற்பனையை ஒதுக்கி வைத்துவிட்டு உள்ளதை உள்ளபடி பார்க்கும் யதார்த்தத்தை கற்றுக்கொள்வோம். கதைகள் தொடரும். நன்றி, வணக்கம்.